ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எடப்பாடியார் சுற்றுப்பயணம். எடப்பாடியார் சுற்றுப்பயணத்தில் நேற்று சோளிங்கர் நகருக்கு 4 வாக்குறுதி. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் தமிழகம் காப்போம் உரிமையை மீட்போம் என்ற தலைப்பில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதில் இவருக்கு செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதியது. இந்நிலையில் நேற்று மாலை ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நேற்று மாலை சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்பொழுது ஆற்காட்டில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் SM Sukumar தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து ராணிப்பேட்டை முத்துக்கடை, வாலாஜாபேட்டை உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் திறந்த வேனில் நின்று பேசினார். அப்பொழுது அஇஅதிமுக ஆட்சியில்தான் ராணிப்பேட்டை மாவட்டம் உருவாக்கப்பட்டது. அதற்காக 400 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றார். அஇஅதிமுக தனது கொள்கையில் இருந்து மாறாது. திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பவே பாஜகவுடன் கூட்டணி வந்துள்ளோம். திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் உதவி தொகையுடன் மணமக்களுக்கு பட்டு வேட்டி சேலை, திமுக நிறுத்திய அஇஅதிமுக திட்டங்களை மீண்டும் கொண்டு வருவோம் என உறுதியளித்தார். இந்த நிலையில் நேற்றிரவு சோளிங்கர் மாநகருக்கு வருகை தந்தார். இவருக்கு ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு ரவி, முன்னாள் MP கோஹரி, முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், ஒன்றிய செயலாளர்கள் விஜயன், பெல் கார்த்திகேயன் ஆகியோர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மக்கள் வெள்ளத்தில் வரவேற்பை ஏற்றுக்கொண்டு பேசிய எடப்பாடி பழனிசாமி சோளிங்கர் நகருக்கு 4 முக்கிய வாக்குறுதிகளை கொடுத்தார். சோளிங்கர் நகருக்கு புறவழி சாலை, அரசு மருத்துவமனை, தாலுகா மருத்துவமனையாக மாற்றல், திருவண்ணாமலை, திருப்பதி, காஞ்சிபுரம், நாகர்கோவில், தஞ்சாவூர், திருச்செந்தூர் உள்ளிட்ட அநேக திருத்தலங்களிலிருந்து சோளிங்கர் நகருக்கு பேருந்து வசதி, சோளிங்கர் நகருக்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் உள்ளிட்டவற்றை அஇஅதிமுக ஆட்சியில் கட்டாயமாக நிறைவேற்றும் என்பதை உறுதியளித்தார். அதேபோல் அரக்கோணத்தில் பேசிய அவர், அரக்கோணம் நகரமே அதிரும் அளவுக்கு மக்கள் வெல்லும் கடல் போல் காட்சியளிக்கிறது. இங்கு கூடியிருக்கும் மக்களை பார்த்தால் அதிமுக வெற்றி பெறுவதற்கு நாங்கள் துணை நிற்போம் என்று கூறுவது போலுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடலாம் என கனவு கண்டு வருகிறார். அது பலிக்காது. அஇஅதிமுக கட்சிக்கு வந்ததும் அரக்கோணத்தில் பிரதான கோரிக்கையான இரட்டைக்கண் தரைப்பாலம் அருகே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர்.
சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சி உரை ஆற்றப் போகிறார். தீய சக்தி திமுகவை வேரடி வேரை மண்ணோடும் வீழ்த்த வருகை தந்திருக்கிறார். அண்ணன் அவர்கள் எழுச்சி உரையாற்றுகிறார்.
இந்த சிறப்பான எழுச்சி பயணத்தை தலைமையாற்றிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர், அதே போல பல கோரிக்கை கொடுத்திருக்கிறீங்க. சோளிங்கர் நகருக்கு புறவழிச்சாலை வேணும் கேட்டிருக்கீங்க. அண்ணா திமுக ஆட்சி வந்து அதை பரிசீலிக்கப்படும். சோளிங்கர் நகர் மக்களுக்கு கூட்டுக்குடி திட்டம் செயல்படுத்தணும் கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. சோளிங்கர் நகரிலிருந்து திருச்சி, மதுரை, திருச்செந்தூர், திருவண்ணாமலை, திருப்பதி போன்ற நகர்களுக்கு இங்கிருந்து பேருந்து வசதி வேணும்னு கேட்டிருக்கிறீங்க. சோளிங்கர் அரசு மருத்துவமனை தாலுகா மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல திட்டங்களை கொண்டு வந்து இந்த பகுதி மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்குது. அதே போல மீண்டும் உங்கள் துணையோடு ஆட்சி வருகிற பொழுது நீங்கள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்படும்.